வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பலதானியம் சேர்த்து கோதுமை மாவு தாங்க அரைக்க போகிறோம். Multi grain wheat flour தாங்க இப்போ செய்ய போகிறோம். இது வந்து நார்மல் கோதுமை மாவு வச்சு நம்ம சப்பாத்தி செய்கிறத காட்டிலுங்க இந்த மாதிரி பல வகையான தானியங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து நம்ம அரைச்சிட்டு சப்பாத்தி, பூரி, பரோட்டா, அடை இந்த மாதிரி பல வகையான டிஃபன் வகை செய்து சாப்பிடும் போதுங்க இதில் நம்மளுக்கு கூடுதல் சத்துக்கள் கிடைக்கும். Calcium, vitamin, protein, iron, fibre, அதாவது கால்சியம் சத்து, புரதச்சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, விட்டமின் சத்து, மேலும் நிறையா சத்துக்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. ரெண்டு கிலோ பக்கம் கோதுமை மாவு சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட நூறு கிராம் பக்கம் கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை தட்டைப்பயிறு, ரெட் பீன்ஸ், ராஜ்மா, இதெல்லாமே நூறு கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. வெள்ளை கொண்ட கடலை, பச்சைப்பயிறு, கம்பு, கொள்ளுப்பருப்பு, ராகி, சோயா பீன்ஸ் மட்டும் ஐம்பது கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. வெள்ளை எள்ளு, கருப்புளுந்து, கோதுமை கூட பதினோரு வகையான தானியங்கள் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இதை விட சோளம், மக்காச்சோளம், தினையரிசி, சிறுதானியத்தில் வரகு, சாமை, இந்த மாதிரி பார்லி, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தானியங்கள் கிடைச்சாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் எனக்கு இப்போ என்ன தானியங்கள் கிடைச்சிருக்கோ அதை சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லா தானியத்தையும் சேர்த்து மாவு மில்ல அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ மாவு அரைச்சிட்டு வந்துட்டுங்க. ரொம்ப சூடாக இருக்கும். எடுத்தோன்னே ஒரு அகலமான பாத்திரத்துலையோ தட்டுலையோ நீங்கள் போட்டு நல்லா சூடு ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஒரு மூணு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நல்லா சூடு ஆற வச்சுக்கணும். ஈரமான கரண்டியோ பாத்திரமோ இல்லாட்டி ஈரம் படுற மாதிரி வச்சுக்கூடாது. இந்த மாவில் உங்களுக்கு பூஜனம் பிடிச்சி போயிடும். நல்லா சூடு ஆறட்டுங்க. இப்போ பல தானியம் கலந்த கோதுமை மாவுலேருந்து ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்து சப்பாத்தி செய்துக்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதில் ஒவ்வொரு ரெசிபியாக போட்டு காட்டுறேங்க. இன்றைக்கி சப்பாத்தி செய்கிறது எப்படிங்கிறத காட்டுறேன். டீ காஃபிக்கு பதிலாக இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணியில் கலந்து கூழ் மாதிரியும் கூட கரைச்சி குடிச்சிக்கலாங்க. விருப்பப்படுறவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்தும் குடிச்சிக்கலாம். இல்லாட்டினா மோர் கலந்து மோர் கஞ்சி ஆட்டமும் கூழாட்டமும் காலையில் டிஃபன் குடிச்சிக்கலாம். இது சத்து மாவு கஞ்சியாகவும் பயன்படுத்திக்கலாங்க. நார்மலாக நம்ம சத்து மாவு கஞ்சி செய்யறதுக்குங்க இந்த பொருள் எல்லாமே வறுத்து அரைச்சி நம்ம செய்வோம். இது வந்து நம்ம வறுக்காமல் அப்படியே அரைச்சி சேர்த்துருக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. நீங்கள் நெய் வெண்ணெயும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க.
இப்போ எண்ணெய் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அரைச்சிட்டு வந்த மாவு வந்துங்க நல்லா சுத்தமாக ஆறி இருக்கணும். அப்போ தான் நம்ம சப்பாத்தி செய்ய மற்ற பலகாரம் செய்யறதுக்கெல்லாம் பயன்படுத்த சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்திக்கு சாஃப்டாக மாவு பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். ஓரளவுக்கு சாஃப்டாக மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுட்டோங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக செய்துக்கலாம். மாவு வந்து நம்ம மல்டி கிரைன், அதாவது பல வகையான தானியங்கள் சேர்த்துருக்கனால இந்த கலரில் தாங்க இருக்கும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் சப்பாத்திக்கு. பூரிக்குன்னா உங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமாக இருந்தால் சரியாக இருக்கும். இந்த கோதுமை மாவு அரைக்கும் போதுங்க சோயாபீன் ஐம்பது கிராம் பக்கம் சேர்த்துருக்கேங்க. நார்மலாகவே இந்த கோதுமை மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சுங்க. கொஞ்சம் வரமாவு போட்டு தேய்ச்சிக்கலாங்க. வரமாவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இது multi grain atta மாவுங்கிறனாலங்க சுற்றிலும் உங்களுக்கு லேசாக விரிஞ்ச மாதிரி வரும். உங்களுக்கு நல்லா ரவுண்டாக ஷேப்பாக வரணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உள்ள மூடி எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு சுற்றிலும் இந்த ஓரங்களில் உங்களுக்கு பிரிஞ்ச மாதிரி வராது. சப்பாத்திக்கு எல்லாம் உருட்டி வச்சாச்சுங்க. தோசைக்கல் காஞ்சிருச்சு, சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் வெண்ணெயும் கூட நீங்கள் சேர்த்து சுட்டு எடுக்கலாம். சப்பாத்தி ரெண்டு பக்கம் சுட்டு எடுத்தாச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். சப்பாத்தி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மெத்து மெத்துன்னு இருக்கும். பாருங்கள், அப்படியே சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. இன்றைக்கி இந்த சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு செய்திருக்கேங்க. இதுக்கு எல்லா விதமான குருமா, கிரேவி, தக்காளி தொக்கு, தயிர் பச்சடி, தால் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. அரைச்ச மாவு நல்லா சூடாறிச்சுங்க. இது வந்து ஈரமில்லாத பாத்திரத்தில் நம்ம போட்டு ஸ்டோர் செய்துக்கும் போது சரியாக இருக்கும். நீங்கள் ஸ்டீல் பாத்திரத்தில் ஸ்டோர் செய்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் தவிர்த்துக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான multi grain atta மாவு எப்படி அரைக்கணுங்கிற முழு வீடியோ விவரம் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.